இன்றைக்கு தமிழ்நாட்டிலே 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். அந்த அங்கீகாரத்தை நாம் பெறுவதற்கு வாக்குகளை வாரி வழங்கிய சிதம்பரம் தொகுதி வாக்காளர் பொதுமக்களுக்கும், விழுப்புரம் தொகுதி வாக்காளர் பொதுமக்களுக்கும், அந்த 4 சட்டமன்ற தொகுதியை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களுக்கும் முதலில் நன்றியை சமர்ப்பிக்கிறோம். அதே நேரத்தில் இந்த வெற்றிக்கு அனைத்து வகையிலும் ஒத்துழைப்பு நல்கி நம்மை வெற்றி பெறச் செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், மேடையிலே அமர்ந்திருக்கிற அண்ணன் MRK Panneerselvam உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்களுக்கும், தோழமை கட்சிகளை சார்ந்த பொதுமக்களுக்கும், வாக்காளர் பொதுமக்களுக்கும், தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். இந்த அரை நூற்றாண்டு காலத்தில் தலித்துகளின் பெயரால் உருவான கட்சிகள், அம்பேத்கரின் பெயரால் உருவான கட்சிகள் ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற முடியவில்லை. நாடு விடுதலை பெற்ற இந்த 75 ஆண்டுகளில் இந்திய அளவிலே உத்தரப்பிரதேசத்தில் BSP, மகாராஷ்டிராவில் ராம்தாஸ் அத்வாலே, பீகாரிலே ராம்விலாஸ் பாஸ்வான், அதற்கு அடுத்தபடியாக ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான்.